உத்திர நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பகுதியாக ஒரு பாதி சதவீதம், ஒரு 50% எடுத்துட்டிங்கன்னா, திருமணத்துக்கு பிறகு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, ஒரு சுதந்திரமாக தெரியறதுனால இவங்களுடைய வெற்றிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை துணை, வரக்கூடிய வாழ்க்கை துணை கொஞ்சம் நேர் எதிரான தன்மையில் அமைஞ்சு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சிரமம் தான். இவங்களுடைய வாழ்க்கை, இந்த தில்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடுமையான போராட்டங்களை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே சமயம் பிரிஞ்சும் போக முடியாது, வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை இந்த உத்தர நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிக அளவில் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தமான உண்மை நிலை. இதில் வந்து பாதி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பாதிப்பில் கடுமையாகவே பாதிக்கப்படுகிறாங்க அப்படிங்கிறது தான் கருத்து. மேலும் வந்து திருமணம் என்பது இவர்களுக்கு வந்து ஒரு சரியான பருவ வயசில் அமைஞ்சிரும். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் கிடையாது. மேலும் முன்பின் அறிமுகமில்லாத நபர்கள் வழியிலிருந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை கைகூடி வரும். மாற்று இன